அண்மையில் மாத்தறையில் தான் ஆற்றிய உரை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிடும் நோக்கம் தனக்கு ஒருபோதும் இருக்கவில்லை என்றும் ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெளிவுபடுத்தியுள்ளார். 2009ஆம் ஆண்டு பிப்ரவரியில் போர் நிறுத்தம் செய்ய உத்தரவிட்டதாலும் பாதுகாப்பு படையினரின் முன்னணி பாதுகாப்பு பிரிவை அழித்ததாலும் முன்னாள் ஜனாதிபதி தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்றுதான் நான் கூறினேன். தேச துரோகம் செய்த ஒருவரை தென்கொரியாவில் விமான எதிர்ப்பு துப்பாக்கிகள் கொண்டு சுட்டுக் கொன்றிருப்பார்கள் என்றும் சவுதி அரேபியாவில் காலில் கட்டி தொங்கவிட்டிருப்பார்கள் என்றும் தான் நான் குறிப்பிட்டேன் என ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா ஊடகங்களிடம் இன்று தெரிவித்தார். கருத்துக்களை திரித்து கூறி ஒரு பௌத்த பிக்கு உட்பட சிலர் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டினார். எவ்வாறு இருப்பினும் மாத்தறையில் கடந்த வாரம் சரத் பொன்சேகா ஆற்றிய உரையில் வேறு நாடாக இருந்திருப்பின் மஹிந்த ராஜபக்சவின் தேச துரோக செயலுக்கு தூக்கிலிட்டிருப்பார்கள் என்றும் இலங்கையின் அரசியல் அமைப்பின்படியும் அவ்வாறுதான் என்றும் சரத் பொன்சேகா தெரிவித்திருந்தார்.